அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மேஷ லக்னம் மற்றும் மேஷ ராசி அன்பர்களுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் தனது மூல திரிகோண வீட்டுல சனி பகவான் வக்ரநிலையில பயணிக்க போறார் அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆங்கிலத்துல இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐபத்தி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதாவது நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சுமாரா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் செய்ய போறார் சனி பகவான் இந்த நிலையில பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து சதயம் நான்காம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார் வக்ரம் என்ன வக்ரம் பெற்ற கிரகம் பின்னோக்கி வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும் எந்த ஒரு கிரகமுமே பின்னோக்கி நகராது சனி செவ்வாய் குரு பகவான் இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது அது ஏன்னா சனி செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை மையமா வச்சு சூரியன் ஐந்துல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும் சூரியன் ஒன்பதுல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர்த்தினோ கோச்சாரத்துல நிகழக்கூடியது இது வருடம் தோறும் நிகழும் வீடியோவும் முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய பட்டனையும் பண்ண மறந்துடாதீங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசி அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷத்துக்கு சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் பாவகத்துக்கு அதிபதி இப்போ லாபஸ்தானத்துல இருந்து லக்னத்தையும் அதாவது உங்க ராசியையும் பஞ்சமஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானத்தையும் தன்னுடைய பார்வையினால பாதக பலன்களை கொடுத்துட்டு இருக்கார் ஏன்னா மேஷத்துக்கு பாதகரும் இதே சனி பகவான் தான் அந்த வகையில இப்போ சனி பகவான் வக்ரநிலையை பெற போறார் இந்த வக்ரம் பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரத்துல நிகழப்போது இதுல பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலனும் சதயம் நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்கும் போது அது ஒரு வகையான பலனும் சனி வக்ர நிலையில பிரிச்சு பலன் கொடுக்க போறார் சனி வக்ரம் பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு நாட்களுக்கு பயணம் செய்வார் அதாவது இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் செய்ய போறார் அடுத்து சனி பகவான் சதயம் நட்சத்திரத்துல நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சதயம் நட்சத்திரத்துல பயணம் செய்வார் அப்போ மேஷத்துக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பிரிச்சு பார்க்கலாம் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்ன அன்பர்களுக்கு நீண்ட நாள் தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே இந்த சனி பகவானுடைய வக்ர காலகட்டத்தில் தடையில்லாம முடியும் மனசுல தோன்றும் காரியங்கள் தடையில்லாம செயல்படுத்த முடியும் தந்தையுடைய பாக்கியங்கள் நிறைய பேருக்கு தந்தை மூலமா அனுகூலங்கள் இந்த காலக்கட்டில் கிடைக்கும் பரம்பரை சொத்துக்கள் பாக பிரிவினை மூலமா ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இந்த காலக்கடத்துல பெற முடியும் குடும்பத்துல தனவரவு திடீர் தனவரவு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை மாற்றத்தினால மனமகிழ்ச்சி அதிகரிக்கும் அரசியல்ல இருக்கவங்களுக்கு திடீர் பதவி உயர்வு கிடைக்கும் திடீர் பதவி இழந்தவங்களுக்கு கூட புதிய பதவி உயர்வு இந்த காலக்கட்டத்தில் கிடைக்கிற சூழல் அமையும் குடும்பத்தில் பெரியவங்க இருந்தா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று இந்த உடல்நலம் முன்னோக்கி வரும் அதாவது உடல் இருந்த தொந்தரவுகள் நீங்கும் புத்திரர்களால் சிறு சிறு விரயங்களும் சிறு சிறு கலக்கங்களும் உண்டாகலாம் அதுல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க திடீர் வெளிநாட்டு பயணம் சிலர் மேற்கொள்வீங்க வெளிநாட்டில் தங்கறதுக்கான செலவுகள் விரயங்கள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும் நட்பு வட்டாரங்கள் நல்ல வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும் நண்பர்கள் மூலமா அனுகூலங்கள் உதவிகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும் சேமிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஆர்வம் அதிகரிக்கும் சகோதர சகோதரிகளுக்கு இடையே ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் சகோதர உறவுகள் கிட்ட இந்த கால சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது அதுலயும் குறிப்பா உங்க சுய ஜாதகத்துல மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னமா இருந்து உங்களுக்கு குரு தசா நடக்குது அப்படின்னா இல்ல குரு புத்தி நடக்குதுன்னா இல்ல குரு ஆந்திரம் நடக்குதுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமாகவே இருக்கும் அதே மாதிரி ராகுதசா நடக்கிறவங்களும் சற்று கெடுப்பலன்களை அனுபவிக்கிற மாதிரி சூழல் இருக்கும் சனி தசா நடக்கிறவங்க கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட முடியும் கெடுபலன்கள் பெரிய அளவுல இல்லாம கொஞ்சம் கெடுபலன்கள் குறையும் இந்த காலகட்டத்தில் உங்க ஜனன கால ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்காரா சனி அஸ்தங்கமா இருக்காரா தனி நேர் வலுவில் இருக்காராங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும் ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் சனி வக்கர காலகட்டத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா முருக பெருமான் வழிபாடு கந்தசஷ்டி கவசம் பாராயணம் வேல் மாறல் பதிகம் பாராயணம் பண்றது இதெல்லாம் பண்றது மூலமா உங்களுக்கு சனி வக்கர காலகட்டத்தில் கூடுதல் நன்மைகளை செய்யும் இப்போ வீடியோல கொடுத்திருக்கிறது சனி வக்கர பலன்கள் சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்திருக்கோம் குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்திருக்கோம் அடுத்த பதிவுல ஏ டு இசட் தெளிவா டெப்தான படங்கள் கூடிய சீக்கிரத்துல கொடுக்க இருக்கும் அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க கூடிய சீக்கிரத்துல அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்